குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே மொபைல் போன்கள் கொடுத்து கெடுக்கும் தாய்மார்கள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மதுமிதா ஜெயபிரகாஷ் அறிவுறுத்தினார். கல்வியால் ஜெயிப்போம் சமூக சேவை அறக்கட்டளை சார்பில் இன்றைய காலகட்டத்தில் சமூக வலைதளத்தால் ஏற்படும் பிரச்சினைகள் குறித்த கருத்தரங்கு, அறக்கட்டளை மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா திருவள்ளூரை அடுத்த கொத்தியம்பாக்கம் கிராமத்தில் நடைபெற்றது. அறக்கட்டளையின் தலைவர் வழக்கறிஞர் தினேஷ் தலைமை வகித்தார். செயலாளர் வழக்கறிஞர் சரண் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக சித்துக்காடு ஊராட்சி மன்ற தலைவர் வேலுச்சாமி, வழக்கறிஞர்கள் மதுமிதா ஜெயபிரகாஷ், மெர்லின் சதீஷ், ஒன்றிய கவுன்சிலர் மகா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் வழக்கறிஞர் மதுமிதா ஜெயபிரகாஷ் பேசும்பொழுது, இன்றைய காலகட்டத்தில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற பல சமூக வலைதளங்கள் இளைஞர்கள் மற்றும் சிறுவர்களை அடிமையாக்குகிறது. இந்த சமூக வலைதளங்கள் மூலம் அவர்கள் முகமறியா நண்பர்களை வைத்துக்கொண்டு அதில் வீடியோக்களை ஃபார்வர்ட் செய்தும் பல்வேறு வகைகளில் பாதிக்கப்படுகின்றனர். மேலும் குழந்தைகளையும் தங்களது பெற்றோர்கள் சிறு வயதிலேயே மொபைல் போனுக்கு அடிமையாக்கி விடுகின்றனர். உதாரணமாக, குழந்தைகள் சாப்பிடவில்லை என்றால் குழந்தைகள் அடம் பிடிக்கும் நேரத்திலும் அவர்களை சமாதானப்படுத்த மொபைல் போன்களை கையில் கொடுத்து விடுகின்றனர். அதன் பின்னர் அந்த குழந்தைகள் மொபைல் போன்களுக்கு அடிமையாகி தங்களது சுய புத்தியை இழக்கின்றனர். இதனால் தாய்மார்கள் இதுபோன்ற தவறுகளை செய்யாமல் திருத்திக் கொள்ள வேண்டும் என்றார். இதைத் தொடர்ந்து மாணவர்கள் பேச்சு போட்டி, திருக்குறள் ஒப்புவித்தல், நடன நிகழ்ச்சி போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இறுதியாக பிளஸ் ஒன் படிக்கும் இரண்டு மாணவிகளுக்கு தலா ரூபாய் பத்தாயிரம் வீதம் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. பின்னர் போட்டியாளர்கள் பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் ஸ்கூல் பேக், நோட் புத்தகம், பேனா, பென்சில் ஆகியவை வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் ராஜ்குமார், பொருளாளர் வைதேகி தினேஷ் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். மற்றும் ஆசிரியர்கள் மாலதி, தமிழ்செல்வன், கிராம பொதுமக்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஒருங்கிணைப்பாளர் சி பி சக்கரவர்த்தி நன்றி கூறினார்.
நன்றின்ற வார்த்தைக்கு வந்து என்னால சொல்லவே முடியாது, என்னால பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு சிறிய நடன.
நம்ம ஊர்ல வந்து நமது இலவச பாடசாலையை ஓபன் பண்ண போறாரு நம்ம கல்வியால் ஜெயிப்போம் அறக்கட்டளையோட துணைத் தலைவர் திரு ராஜ்குமார் முருகன் குட்டிப்பான். ஓகே,
நான் ஒரு நிமிஷம்.
மாதேஷ், சந்தோஷ்குமார், அன்பு.
தம்பி தம்பி ஒரு நிமிஷம் வா.
ஆ, ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொருத்தர் அப்படியே நிக்க வச்சிருந்தேன் லைன் அப்படியே.
நான் பேக் கொடுங்கண்ணா. ரெடிங்க பாருங்க. வெயிட் பண்ணுங்க. அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
சேர்ந்தார்க்கு இரமிசை நீண்டு வாழ்வார். இருள் சேர் இருவினையும் சேரார் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டே. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கு துப்பாக்கு துப்பாய தூமழை. கற்றதனால.
முக்கிய பங்கு இருக்குது. ஏன்னா வீட்டையும் பாத்துக்கணும், ஈவினிங் வந்து டியூஷன்ல குழந்தைங்களையும் பாத்துக்கணும், திருப்பி வீட்டுக்கு போய் சமைக்கணும். அது மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய பொறுப்புல வந்து அவங்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜென்சி அண்ணி எப்பவுமே நமக்கு சப்போர்ட்டா தான் இருக்கிறாங்க. இந்த குழந்தைங்களை டான்ஸ் கத்து கொடுக்கறது, இந்த குழந்தைங்க
வெயிட் பண்ணுங்க அப்படியே.
ஏற்று சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட வெள்ளவேடு காவல் உதவி ஆய்வாளர் தம்பிதுரை ஐயா அவர்களுக்கு எங்களது அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.